Hello friends, welcome to my channel. நாம் இப்போ தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான பறவைகள் சரணாலயங்களை பற்றி பார்க்க போகிறோம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை சிவகங்கை. பழவேற்காடு ஏரி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை திருவள்ளூர். கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை காஞ்சிபுரம். கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ராமநாதபுரம். சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ராமநாதபுரம். கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை திருநெல்வேலி. கூடங்குளம் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை திருநெல்வேலி. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஈரோடு. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை காஞ்சிபுரம். உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை திருவாரூர். மேல செல்வனூர் கீழ செல்வனூர் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ராமநாதபுரம். வடுவூர் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை திருவாரூர். காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை அரியலூர். தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ராமநாதபுரம். ஊகடு ஏரி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை விழுப்புரம். சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ராமநாதபுரம். கழுவேலி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை விழுப்புரம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.